ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது பைத்தஞ்செடி. இதில் காய் நல்லா முத்தி இருக்குது. கொஞ்சம் காய் நல்லா பழுத்துருச்சு, கொஞ்சம் பச்சையாக இருக்குது. இதெல்லாம் நான் பறிச்சிட்ருக்கேன். இது எதுக்கு பறிக்கிறோன்னு நினைக்கிறீங்களா? இது வந்து ஒரு ஸ்நாக்ஸாக சாப்பிட்றது தான். இது இதிலேருந்து தான் பயறு நீங்கள் எடுப்பீங்க, இப்போ யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, பாசிப்பருப்பு, அது வந்து இதிலேருந்து தான் செய்யறது. இது எவ்வளோ பேருக்கு இந்த தலைமுறைக்கு தெரியுமோ தெரியல. இது வந்து ஒரு ஸ்நாக்ஸாக நாங்கள்லாம் சாப்பிடுவோம். அதாவது இன்றைக்கி ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசு இருக்கவங்களெல்லாம் கேட்டு பாருங்கள். எங்களுக்கு அந்த காலத்தில் ஸ்நாக்ஸ் எல்லாம் உங்களை மாதிரி கிடைக்காது. நாங்கள் என்ன வீட்டில் இருக்குதோ அதை தான் சாப்பிடுவோம். என்றைக்காவது ஒரு நாளைக்கு தான் எங்களுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாக்கா இது மாதிரி போய் இந்த காய்களை பறிச்சுட்டு வந்து கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு அதை உரித்து சாப்பிடுவோம். அதுக்கெல்லாம் நாங்கள் அலுப்பு பட மாட்டோம். அதாவது கிடைக்குதேன்னு சாப்பிடுவோம். ஒரு ஒரு காயாக எடுத்து அதுக்குள்ளே இருக்கிற பயரை சாப்பிட கொஞ்சம் இதுதான். இன்றைக்கி உங்கள்கிட்டலாம் கொடுத்தா ஓடியே போயிடுவீங்க, இதெல்லாம் எப்படி சாப்பிட்றதுன்னு. ஆனால் அந்த காலத்தில் நாங்கள் இதெல்லாம் தான் சாப்பிட்டு வளர்ந்தோம். உங்கள் வீட்டில் இருக்கிற தாத்தாவோ பாட்டியோ இருந்தாக்கா அவங்களெல்லாம் கேட்டு பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் இதை சாப்பிட்ட அனுபவம் இருக்குதான்னு. இது மாதிரி பறிச்சுட்டு இதில் வந்து பச்சையாக இருக்க காய்களை தனியாக பிரித்து எடுக்கணும். காஞ்சி போனதை அப்படியே நம்ம வந்து காய வச்சு அதை தோல் எடுக்கிறது மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் ஒரு இது விட்டு உடச்சி எடுத்துட்டாக்கா பயிறு தனியாக தோல் தனியாக போயிடும். இந்த பச்சையாக இருக்க காய்களெல்லாம் இது மாதிரி சேகரித்து அதை வந்து தனியாக பிரித்து எடுத்துக்கணும் பச்சையாக இருக்கிறத. பாருங்கள், செடியில் ஒரு ரெண்டு மூணு செடியிலேயே இவ்வளோ காய் கிடச்சிருச்சு. இதில் கொஞ்சம் பழுத்ததும் இருக்குது, பச்சையாகவும் இருக்குது. இதை வந்து நம்ம இப்போ பச்சை காய்களை தனியாக பிரிக்கணும். இவ்வளோ தான் பச்சை கிடச்சிருக்கு இன்றைக்கி. கொஞ்சம் பார்க்காதனால எல்லாம் பழுத்துருச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு இந்த காய் மூழ்கிற அளவுக்கு அதில் இந்த காயை சேர்த்து நல்லா வேக விடணும். ஒரு பத்து நிமிஷம் போல் வேகும். அது பச்சையாக இருக்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும். அவ்வளோதான். அந்த தண்ணியை வடிச்சிட்டு காயை எடுத்து இது மாதிரி பிரித்து இதெல்லாம் நாங்கள் சாப்பிடுவோம். நாங்கள் சாப்பிட்ட ஸ்நாக்ஸ் இதெல்லாம் தான். அதனால தான் நாங்கள் இன்றைக்கும் நல்லா இருக்கோம். நீங்களும் கேட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.